வணக்கம். சிலம்பத்தில் உள்ள பல நுணுக்கமான பாடங்களை, பல நுணுக்கமான தகவல்களை தொடர்ந்து நாங்கள் கொடுத்துக்கின்னு வரோம். பாண்டியத்தில் உள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவரும் நம்மளுடைய பாரம்பரிய கலை சிலம்பக்கலையில் உள்ள பல்வேறு நுணுக்கங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளோ விஷயம் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஏதோ கம்பெடுத்து சுற்றுறோம், கரகரன்னு சுற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இன்றைக்கி பல ஆசிரியர்கள் மிக வேகமாக சிலம்பத்தை சுற்றினாலே அவர்கள் சிலம்ப ஆசிரியர்கள் என்று சொல்லப்படும் நிலையில் இருக்கிறோம். பாடங்கள் எது தெரியாட்டாலும் ஒரு நாலு பாடங்கள் தெரிந்தாலே அவர் பெரிய ஆசான், ஜாம்பவான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இன்னமும் நாம் யாராவது ஒரு பாடம் கற்றுத் தர மாட்டாங்களா அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலோடு இருக்கிறோம். அந்த வகையில் சென்ற வகுப்பில் ஒரு பாடத்தை சொன்னேன். விநாயகருடைய சொஸ்திக் சக்கரம் நம்மளுடைய சிலம்பம் கால்மானத்தில் இருக்குது. ஒரு சலாவரிசை வழக்கமுறை பாடம் செய்கிறோன்னா அதுக்குள்ளே சொஸ்திக் சக்கரம் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த பாடத்தையும் சென்ற சில வகுப்புக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுபோலவே இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நவகிரகம். நம்மளுடைய கோயில்களில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்பது இடம் இருக்கும். அந்த ஒன்பது வட்டங்கள் போட்டு அந்த சிலையை வச்சா எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு விளக்கத்தை எனக்கு ஒரு ஆசிரியர் கொடுத்தாரு. திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய சேரன்மாதேவி அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய எனது நண்பர் கண்ணன் என்பவரை பார்த்து சிலம்பம் கற்றுக்க போயிருந்தேன். அப்போ அங்கே இருந்த மூக்காண்டி மற்றும் இன்னொரு ஆசிரியர், அவர் பேர் நினப்பில்லை, அவங்க ரெண்டு பேரும் இதை செய்து காட்டினாங்க. ஏன்னு சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. நான் இப்படி பல இடங்கள் போனனால எனக்கு ஒரு சில பாடங்கள் அவங்க கொடுத்தாங்க. நான் யாரிடம் என்ன பாடம் வாங்கினேன் எல்லாமே என் பாடம்னு சொல்லிக்க எனக்கு விருப்பம் கிடையாது. வாங்கினவங்களுடைய பெயரையும் அவருடைய சிறப்பையும் சொல்லி சொல்கிறேன். இங்கே வாங்க, இந்த பா இந்த சக்கரத்தை பாருங்கள். இது வந்து ஒன்பது வட்டங்களை கொண்ட போட்டிருக்கோம். ஒன்பது வட்டங்களை போட்டு அந்த ஒன்பது வட்டத்துக்குள்ளே நம்ம வந்து நிற்கிறோம். வாங்கப்பா வந்து நில்லுங்க. நடுவட்டத்தில் நிற்கிறோம். நடுவட்டமும் நேர்வட்டம். இப்போது பிரிஞ்சு சலாம் செய்யுங்க. ஒரு பாடத்தை மட்டும் செய்யுங்க. உள் நான்கில் செய்கிறோம். மீண்டும் பழைய இடத்து வந்தோம். தசை மாறுங்க. தசையை மாறினா பாடம் வந்து போச்சு. அடுத்தது உள் நான்கு, தசை மாறணும். மூன்றாவது தசையில் இருக்கிறாங்க. உள் நான்கு, தசை மாறுங்க. நான்காவது திசை.
தொடங்கிய திசைக்கே வரும். இவ்வளோதான் பாடம். இதுக்குள்ளே நாம் கிறுக்கி மண்டி இப்படின்னு எல்லா விதமான பாடத்தையும் இதுக்குள்ளே அடக்கலாம். இப்போது நாம் சிலம்பம் நாகம் பதினாறு சுற்றுமுறை பாடத்தில் முதல் பாடத்தை செய்ப்பா. மண்டி கிறுக்கி, சாரி கிறுக்கி போட்டதுக்கப்புறம் மண்டி மண்டி மீண்டும் திசையை மாற்றிங்க, திசையை மாற்றிங்க. ஆ மீண்டும் உள்நான்கு கிறுக்கி க்ளோஸ் மண்டி திசையை மாற்றிங்க, கிறுக்கி இந்த பக்கம் கிறுக்கி மண்டி திசையை மாற்றிக்கிறோம். மூ நான்காவது திசையில் இருக்கிறோம். இப்போ முக்கா கிறுக்கி மூலமாக திசையை மாற்றிக்கிறோம், கிறுக்கி போடுறோம். இதெல்லாம் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிலம்பம் என்றால் இவ்வளோ பாடங்களும் இதுக்குள்ளே அடங்கி இருக்குது, இதுக்கு மேலேயும் இருக்குது. தொடங்கி திசைக்கே வந்துடும். இப்போ கடவுள் வணக்கம், குரு வணக்கம் செய்து பாடத்தை படிப்போம். இதுதான் பாடம். நாம் செய்யக்கூடிய பாடங்கள் நான்கு திசைக்கு செய்கிறோம். உள் நான்கு, வெளி நான்கு இப்படின்னு நான் வெளி நான்கு பாடத்தெல்லாம் போட்டிருப்பேன், பாருங்கள். தேவைப்படுவர் பின்னாடி என்னுடைய பாடத்தை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான ஒரு ஒரு அசைவுக்கும் நம்மளுக்கு அர்த்தம் உண்டு. காலை இப்படி வச்சுட்டு ஒண்டியில் இப்படி நிற்கிறோம். நிற்கும் போது அப்படி தூக்கி இப்படி வச்சுட்டு இப்படி மாறும். சரிதாங்களா? இவ்வளோதான். இது ஒரு தசைக்கு முடிஞ்சிச்சு. அடுத்த தசைக்கு வரும்போது அது முக்கால் கீரையில் திரும்பினா இந்த இடத்துல வந்து விழணும். இப்படி கண்ணை மூடிக்கொண்டு செய்தால் கூட, கண்ணை கட்டிக்கின்னு செய்தால் கூட இந்த கால்மானத்தை இதுக்குள்ளே நம்ம செய்யலாம். பயிற்சி தான் முக்கியம். சரிதாங்களா? இதுபோல் ஏகப்பட்ட பாடங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பாடத்தெல்லாம் நம்ம பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண அந்த பாடத்துடைய நுணுக்கங்களை புரிந்து கொள்ளும் போது தான் நம்மளுடைய பாடத்துடைய அருமை புரியும். நான் சிறு வயதில் இருக்கும்போது kung fu of seven step அப்படின்னு ஒரு படம் வரும். என்னென்னா அது தலைப்பு என்னென்னா ஒரு ஏழு கால்மானம் அப்படின்ற மாதிரி தான் படம் எடுத்திருந்தான். அது நிறையா சண்டை காட்சியெல்லாம் வரும். அந்த குங்ஃபு ஆஃப் செவன் ஸ்டெப்புன்னும் போது அப்போ நம்மளுக்கு புரியுது ஒரு ஏழு கால்மானம் அவங்க. அதுபோல் நம்ம இதில் ஒன்று ரெண்டு மூணு நான்கு உள்நா அதுக்கடுத்து அஞ்சு ஆறு அப்படின்ற ஒரு அடிப்படை கால்மானம், சொருகு கால், ஒண்டி அடி மறியல் இப்படின்னு நம்மக்கிட்ட கால்மானங்கள் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம விளையாட்டில் இல்லாத பாடங்கள் கிடையாது. அது குத்து வரிசையாக இருந்தாலும் சரி, கம்பு, பொடிக்குச்சி, மான் கொம்பு எல்லாத்துக்குமே இந்த கால்மானம் போடும் பொருந்தும்.
புரியுதா? கால்மானத்தை நீங்கள் முழுமையாக படிச்சிட்டிங்கன்னா எல்லா விளையாட்டுக்கும் போதும். அது போலவே நீங்கள் மேலை நாட்டு கலைகளும் பார்த்தாலும் அதுலேயும் இந்த கால்மானம் வரும். ஏனென்றால் நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழன் அப்படின்றவங்களாம் பல கடல் கடந்து பல நாடுகளை படையெடுத்து வெற்றி பெற்று அங்கு நம்மளுடைய பாரம்பரிய கலையை சொல்லிக் கொடுத்து வா பயிற்சி வைத்திருக்காங்க. அதனால் உலகத்து முற்றிலுமே நம்ம கலை தான் பரவி இருக்கு என்பது மார்தட்டி சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை பாய் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.